முருகன் திருவடிகளே சரணம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாருங்க. நானும் கடவுளை வந்து அதிகமாக கும்பிடுறேங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கும்பிடுறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு வந்து கஷ்டமும் துன்பமும் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் ஒரு ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கு சிம்பிளான ஆன்சருங்க. இப்போ பாருங்களேன், இதை நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு முருகன் மேலே இருக்க நம்பிக்கையும் அவர் மேலே இருக்க இதுவும் இன்னும் அதிகமாகும் பாருங்களேன். இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பிப்பீங்க. பெட்டு ஓகேங்களா? இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஓகேவா? அந்த புரிதல் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் கடவுள், ஓ இதுவா ரீசனு, அட இதை கூட தெரியாமல் நான் மக்கப்பயிலாக இருந்துட்டேனே, இனிமேல் நான் கண்டிப்பாக கடவுளை அதிகமாக கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து கும்பிட ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மைண்ட் செட் கண்டிப்பாக மாறும். ஓகேங்களா? அதாவது இப்போது ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாதான் அவர் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஹார்ட் ஆப்ரேஷன் அந்த கொஞ்ச நேரம் அந்த வலியை பொறுத்துக்கிட்டா தானே அதை பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த வலியை பொறுத்துக்கிட்டா தானே அதுலேருந்து அவர் மீண்டு வந்து நல்லா நல்லா ஆரோக்கியமாக வந்து வாழ முடியும். அவர் அந்த கொஞ்ச நேரம் அந்த வலிக்கு பயந்து அவர் வந்து வேண்டாம் வேண்டாம் எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா அவர் ஆரோக்கியமாக லைஃப் லாங்காக வாழ முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தாங்க நம்ம முருகனும் ஒரு டாக்டர் மாதிரிங்க. ஓகேங்களா? அவர்கிட்ட நெருங்கும்போது நமக்கு வந்து கஷ்டம் துன்பம் இதெல்லாம் ஏன் அதிகமாக வருதுன்னா, நம்ம ஆக்சுவலாக நமக்கு என்ன பிடிக்குதோ அது நடக்கணும்னு ஆசைப்படுறோம். கரெக்டா? ஆ ஆனால் அதுதானே கஷ்டம் துன்பம் துயரம்னு சொல்கிறோம். அதாவது நான் ஒன்று நினைக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அது கிடைக்க மாட்டேங்குது. அதனால தானே நீங்கள் வந்து அது கவலையாக நினச்சிக்கிறீங்க, அது ஒரு துக்கமாக நினச்சிக்கிறீங்க, அது ஒரு துயரமாக நீங்கள் நினச்சிக்கிறீங்க. கரெக்டா? ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு தெரியுமா? உங்களே வந்து லைஃப் லாங்காக நல்லா வாழ வைக்கிறதுக்காக அந்த கொஞ்ச நேரம் எப்படி அந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு வந்து வலி வருது இல்லையா, அதே மாதிரி டேய் இது உனக்கு வேணாண்டா, தேவையில்லாதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்குது, அது வேண்டாம் விட்டுட்டு வா, அது உனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது உன் உடம்புக்கோ மனசுக்கோ உன்னோட ஆன்மாக்கோ அது நல்லதில்லை, தயவு செஞ்சு அதை விட்டுட்டு வெளியே வா, நீ நல்லா வாழணும்னு ஆசைப்படுற அப்படின்னு முருகன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. நீங்கள் வந்து அதை என்ன நினைக்கிறீங்க? இது எனக்கு கஷ்டம், இது எனக்கு துன்பம், இது வந்து துயரம், அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கடவுள் என்ன நினைக்கிறாருன்னா, டே கொஞ்ச நேரம் மட்டும் இந்த கஷ்டம் இதெல்லாம் பொறுத்துக்கோடா, கொஞ்ச நேரம் மட்டும் இந்த வலியை பொறுத்துக்கோடா, வாழ்க்கையில் வரதெல்லாம் பொறுத்துக்கோ, உனக்கு பின்னாடி ப பயங்கர பிரைட்டான ஃப்யூச்சர் நான் வச்சுருக்கேன், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பொறுத்துட்டு வெளியே வந்துரு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை சூப்பராக மாறப்போகுது அப்படின்னு அவர் அங்கேருந்து கதறிட்டு இருக்காருங்க. அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இப்போ புரியுதுங்களா? இனிமே கடவுளை வந்து அதிகமாக கும்பிட்டா கஷ்டம் வருது, துன்பம் வருது, துயரம் வருதுன்னு யாராவது புலம்புவீங்களா? கண்டிப்பாக புலம்பவே மாட்டீங்க. உங்களோட பார்வையை மாற்றுங்க.
இப்போ இந்த கொஞ்ச நாள் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா எனக்கு வந்து இது எனக்கு வேண்டான்னு அர்த்தம். ஓகேங்களா? இனிமேல் உங்களுக்கு பிடிச்சது ஒன்று நடக்கலை, உங்களுக்கு வேணுங்கிறது ஒன்று கிடைக்கல அப்படின்னா இது வந்து கடவுள் வந்து எனக்கு உடம்புக்கும் மனசுக்கும் ஆன்மாக்கும் இது நல்லதில்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்க நினைக்கிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இனிமேல் உங்கள் பார்வையை இப்படி மாற்றுங்க. அப்போ கடவுளை கும்பிடும்போது நான் அதை பண் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. ஓகேங்களா? ம், புரிஞ்சுதுல்ல? உங்களை உங்களுக்கான ஆன்சர் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இனிமே அப்போ என்ன பண்ணணும்? என்ன நடந்தாலும் சரி, முருகன் மேலே நான் தீவிரமாக பக்தியிலேயே இருப்பேன். என்ன நடந்தாலும் சரி, முருகன் மேலே இருக்க நம்பிக்கையை மட்டும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி இனிமேல் நீங்கள் மாறணும். ஓகேங்களா? குருவே சரணம்.